T T V Dinakaran சொன்ன மாதிரி மோடிஜி வருகையால அரசியல் களம் மாறி இருக்கா, இல்ல ஓபிஎஸ் அவர்களுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்ன அறிவுரை என்ன போன்ற தமிழ்நாட்டுல இன்றைக்கு நடந்த விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் பத்தி இந்த தொகுப்புல பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. ராஜேந்திர சோழனுடைய ஆயிரமாவது பிறந்த நாள் நிகழ்ச்சியில பிரதமர் மோடி அவர்கள் கலந்துகிட்டாரு. கலந்துகிட்டது மட்டும் இல்லாம சோழனுடைய பெருமைய ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு அந்த நிகழ்வுல. அந்த நிகழ்ச்சியில அவர் ஒரு அறிவிப்பையும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, ராஜேந்திரன் சோழனுக்கு ஒரு பிரம்மாண்டமான சிலை வந்து தமிழ்நாட்டுல அமைக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ராஜேந்திர சோழன் மாதிரி ஒரு மாமன்னன் யாரும் இல்ல அப்படின்னு அவங்கள பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்துகிட்டு இருக்காரு. இத வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி என்ன விமர்சனம் பண்ணிருக்காருன்னா, திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுனால இது வந்து ஒரு அரசியல் திருப்பு முனையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிதம்பரம் தொகுதி எம்பியா தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்திருக்காரு. இது வெறும் ஒரு அரசியல் நிகழ்வுக்காக மட்டும்தான் கலந்திருக்காரே தவிர இதுக்கு பின்னாடி எந்த ஒரு அரசியலும் கிடையாது. அவர் இந்த தொகுதியோட எம்பி, அந்த ஒரு மரியாதைக்காக மட்டும்தான் கலந்திருக்காரே தவிர இதுல வேற எந்த ஒரு அரசியல் நோக்கமும் கிடையாது. திமுகல நாங்க உறுதியான கூட்டணியா இருக்கோம் அப்படின்ற ஒரு பதில வன்னியரசு அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இதனால மோடிஜி வந்ததுனால எந்த ஒரு அரசியல் மாற்றமும் நிகழல, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குன்றதுதான் இது வரைக்கும் தெரிய வருது. ஆனா ஓபிஎஸ் அவர்களை தான் பிரதமர்ஜி பார்க்காதது பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா மோடி அவர்கள் கூட ஓபிஎஸ் மதிக்கல அப்படின்னு ஒரு பக்கம் அவரை விமர்சித்து பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவருடைய ஆலோசகரான பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபியில இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்காது, மதிக்காத ஒரு இடத்துல இருக்க கூடாதுல, அதனால கண்டிப்பா அவர் அங்கிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல எந்த ஒரு காலத்திலயுமே ஆதரவு கிடைக்காது. அப்படி ஒரு கட்சி கூட ஒரு கூட்டணி வைக்கிறதுன்றது நல்லது கிடையாது, அது வளர்ச்சியை பாதிக்கும் அப்படின்னு அவரோட கருத்தை முன் வச்சிருக்காரு. இதுல ஆரம்பத்துல இருந்தே நான் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட சொல்லியிருக்கேன், பிஜேபி கூட நீங்க கூட்டணி வைக்க கூடாது அப்படின்னு. ஆனா பிரதமர் அவர்கள் கூட ஓபிஎஸ் அவர்களுக்கு நல்ல தொடர்பு இருக்கிறதுனால அவரு அவரை விட்டு வரத்துக்கு பயப்படுறாரு அப்படின்ற கருத்தையும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த கொள்கையை எப்பயோ அதிமுக மீறிடுச்சு, அவங்க கொள்கைக்கு எதிராதான் அதிமுக செயல்பட்டுட்டு வருது.
இபிஎஸ் அவர்களும் பாஜகவோட கூட்டணி வச்சது கண்டிப்பா எனக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு கருத்தையும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த ஒரு கருத்தை மட்டும் அவர் பகிரல, இன்னொரு முக்கியமான கருத்தையும் பகிர்ந்திருக்காரா. அது என்னன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை அவர் மதிக்கவே இல்லை. ஏன்னா எதிர்காலத்துல திமுக தவெக தான் ஒரு நல்ல நிலைப்பாட்டோட கொள்கை அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, மத்த யாருமே ஒழுங்கா அரசியல் பண்ணல அப்படின்னு அவரோட கருத்தை முன் வச்சிருக்காரு. அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா அம்மையார் காலத்துல இருந்து இருக்கிற ஒரு சீனியர் அரசியல்வாதியா பார்க்கப்படுறவரு. அப்படி இவர் ஒரு கருத்தை சொன்னதுனால இந்த ஒரு கருத்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இவருடைய ஆலோசனையை கேட்டாவது ஓபிஎஸ் அவர்கள் பாஜக கட்சியில இருந்து முழுசா வெளியே வந்துருவாரா அப்படின்ற ஒரு கருத்தும் இங்க முன்வைக்கப்படுது. இது ஒரு பக்கம் நடக்க, சீமான் அவர்கள் இன்னைக்கு என்ன பேசுவாரு நாளைக்கு என்ன பேசுவாருன்னு தெரியவே தெரியாதுன்ற மாதிரி ஆரம்ப காலகட்டத்துல விஜயனுடைய ஆருயிர் தம்பி அப்படின்னு ரொம்ப பெருமையா பாசமா பேசிட்டு இருந்தவரு விக்கிரவாண்டி தொகுதியில மாநாடு நடத்தின உடனே விஜய் அவர்களுக்கு அப்படியே எதிரா பேச ஆரம்பிச்சாரு. நீ ஒரு பக்கம் இந்த பக்கம் இரு, இல்ல அந்த பக்கம் இரு, நடுவுல இருந்தனா லாரியில அடிச்சு சாவ அப்படின்னு விஜய் அவர்களை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் இதுக்கு எந்த ஒரு விதமான ரியாக்ஷனும் விஜய் தரப்புல இருந்து வரல. அதனால இவரே கத்தி கத்தி கடைசியில சைலண்ட் ஆகி மறுபடியும் விஜய் அவர்களுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சாரு. ஏன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டப்ப விஜய் அவர்கள் பனையூர்ல மக்களை வர வச்சு வெள்ள நிவாரணம் கொடுத்தது வந்து மத்த கட்சிகளுக்கு இடையில ரொம்ப பேசு பொருளாச்சு. இவரு நேர்ல போய் மக்களை சந்திச்சு எதுவும் கொடுக்காம மக்களை வர வச்சு இப்படி கொடுக்குறாரே அப்படின்னு அவர் மேல எல்லாரும் விமர்சனங்களா கொட்டி தீர்க்க சீமான் அவர்கள் மட்டும் விஜய்க்கு ஆதரவா பேசியிருந்தாரு. ஏன்னா விஜய் அவர்கள் நேரா போனா இன்னும் கூட்டம் வந்துரும், அப்ப போலீசால சமாளிக்க முடியாது. அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காக அவர் கூப்பிட்டு இந்த மாதிரி நல்ல உதவி செய்யறாரு. உதவி செய்யணும்னு நினைச்சதே ரொம்ப பெரிய விஷயம்னு விஜய் அவர்களை பாராட்டினாரு. இடையில மறுபடியும் தம்பி பாசத்தை காட்ட ஆரம்பிச்ச சீமான் அவர்கள் நேற்று நடந்த கூட்டத்துல மறுபடியும் விஜய்க்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப நடக்கிற போர் ரசிகர் கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்துக்கும் நடுவுல நடக்கிற போருன்னு மறுபடியும் விஜய் அவர்களை வம்புக்கு இழுத்திருக்காரு. சினிமாவா சித்தாந்தமா பாத்துடலாம் அப்படின்னு விஜய் அவர்களை ரொம்ப கடுமையா விமர்சித்து பேசியிருக்காரு. மறுபடியும் இன்றைக்கு நடந்த ஒரு கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியை தொடங்கி இன்னும் ஒரு வருஷமே முடியல, அதுக்குள்ள ஒய் பிரிவு, எக்ஸ் பிரிவு, இசட் பிரிவுன்னு பாதுகாப்பு தராங்க அப்படின்னு விஜய் அவர்களை தாக்கி பேசியிருந்தார். காமராசர் அவர்கள் இந்த மாதிரி எந்த ஒரு பாதுகாப்புமே வேணான்னு சொல்லி போனவரு, அவருக்கு அப்புறம் அவருடைய பேரனான நான் தான் இந்த மாதிரி தைரியமா தில்லா போவேன் அப்படின்ற அவருடைய கருத்தையும் முன் வச்சிருக்காரு. இவர் என்னதான் கத்தி கத்தி அவருடைய கருத்தை சொன்னாலும் கடைசியா அது காமெடியா போய் முடிஞ்சிருது அப்படின்றதுதான் ரொம்ப சோகமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சீமான் அவர்கள் விஜய்க்கு எதிராக திரும்பினது மாதிரி அன்புமணி அவர்கள் தில்லா நடைப்பயணத்தை தொடங்கி அவங்க அப்பாக்கு எதிராகவே செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு. ஏன்னா அவர் மேல டிஜிபி வரைக்கும் புகார் கொடுத்தும் நான் நடைப்பயணத்தை நடத்துவேன்னு ரொம்ப தில்லா நடைப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. அதுலயும் ஸ்ரீபெரும்புத்தூர்ல நடந்த நடைப்பயணத்தப்ப நான் ஓட்டுக்காக இதை எதுவுமே பண்ணல, அதனால இதை நீங்க யாரும் ஓட்டா பார்க்க வேணாம், விளம்பரமா பார்க்காதீங்க, நான் உங்க எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்ததா வந்திருக்கேன், நீங்க செஞ்ச தவிர மறுபடியும் செய்யாதீங்க, தயவு செஞ்சு திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, உங்களை கையெடுத்து குமுறன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மக்கள் கிட்ட விழிப்புணர்வு பண்றேன்னு திமுகவை ரொம்ப தாக்கி பேசியிருக்காரு. அவருக்கு ஆட்சியை கொடுத்தோம்னா கண்டிப்பா நாங்க சாராய கடையெல்லாம் இழுத்து மூடிடுவோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் அவர் கொடுத்திருக்காரு. இப்படி அவருடைய நடைப்பயணத்தை ரொம்ப அருமையா நடத்திட்டு வராரு அன்புமணி அவர்கள். ஒரு பக்கம் ராமதாஸ் அவர்கள் பூம்புகார்ல நடக்க இருக்கிற பொதுக்குழு கூட்டத்துக்கு ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துட்டு வராரு. அப்படி இருந்தும் அன்புமணி அவர்களுடைய நடைப்பயணம் அவருக்கு சுத்தமா பிடிக்கலன்னு பாமகவை சேர்ந்த தொண்டர்களே சொல்லிட்டு இருக்காங்க. அதனால மறுபடியும் ஒரு டிஜிபி வரைக்கும் புகார் கொடுக்க கூட தயங்க மாட்டாரு ராமதாஸ் அவர்கள்னு அரசியல் விமர்சகர்கள் அவங்களோட கருத்தை முன் வச்சுட்டு வராங்க. ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில சேர்ந்தப்ப எல்லா தலைவர்களும் சீக்கிரமா குணமாக்கி வரணும்னு சொல்லிட்டு இருந்த நிலையில தமிழிசை சவுந்தரராஜன் மட்டும் அவரவங்க அவங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது என்னன்னா, இவ்ளோ அரசு மருத்துவமனைகள் இருக்கும்போது எதுக்காக ஸ்டாலின் அவர்கள் பிரைவேட் மருத்துவமனையில போய் சேர்ந்தாரு, அப்ப அவருக்கே இந்த அரசு மருத்துவமனைகள் மேல நம்பிக்கை இல்லையா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு பேசியிருந்தாங்க. இதுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசு பொது மருத்துவமனைகள் எல்லாம் மக்களுக்காக செயல்படுறது. இதுல ஒரு முதலமைச்சர் தலைவர் பொறுப்புல இருக்கிறவங்க போய் அனுமதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பு பண்றதுக்கே நிறைய ஒரு ப்ரொசீஜர்லாம் இருக்கு. அந்த மாதிரி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டா சாதாரண பொதுமக்களால ஒழுங்கா வந்து மருத்துவம் பார்க்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நாங்க வந்து தனியார் மருத்துவமனைக்கு போகணும். ஆனா நாங்க ஒண்ணும் அரசு மருத்துவமனையில மருத்துவம் பார்க்க கூடாதுன்றதுலாம் எங்களுடைய எண்ணம் இல்லைன்னு இவரு பதிலடி கொடுத்து பேசியிருக்காரு. இந்த நிலையில மு க ஸ்டாலின் அவர்களும் டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்பியிருக்காரு. எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் ஒரு பக்கம் நடைப்பயணமும் பிரச்சாரத்தையும் செஞ்சுட்டு வர நிலையில நாங்க மட்டும் ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்னு தேமுக தரப்புல இருந்தும் நடைப்பயணத்தை அறிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லி இந்த நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்ற ஒரு தலைப்போட ஆகஸ்ட் மூணுல இருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த நடைப்பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய பிரபாகரன். அவர்கிட்ட இன்னொரு ஒரு கேள்வியும் முன்வைக்கப்பட்டது. நீங்க எதுக்காக பிரதமர் மோடி வந்ததை போய் பார்க்கல, அவர் எதுக்காக சந்திக்கலன்னு கேட்டதுக்கு, நாங்க எதுக்காக போய் சந்திக்கணும், எங்களுக்கு தேவை வரும்போது நாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் நாங்க கூட்டணி பத்தின முடிவையே எடுப்போம், அது வரைக்கும் எங்க கட்சியை நாங்க வலுப்படுத்திக்கிறோம் அப்படின்னு அவர் தரப்புல இருந்து இந்த கருத்தை முன் வச்சிருக்காரு. ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு பிறகுதான் தெரியும் இவர் மறுபடியும் போய் மோடியை பாப்பாங்களா இல்லைன்னா மு க ஸ்டாலின் அவர்களை பாப்பாங்களா அப்படின்றது. இவங்களும் கூட்டணி ஆட்சியை வரவேற்கிறோம்னு சொல்லி கூட்டணி ஆட்சிக்கு ஆதரவா பேசிட்டு வராங்க. அதனால பொறுத்திருந்துதான் பார்க்கணும் இவங்க யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றத. இரண்டு நாளைக்கு முன்னாடிதான் விஜய் அவர்கள் அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கு எல்லாம் கட்டளை போட்டிருந்தாங்க. என்ன நடக்குதுன்றத அப்படியே தலைமைக்கு அறிவிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு விதமா விருதுநகர் மாவட்டம் சாத்தனூர்ல மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. அந்த சமயத்துல எங்களை ஒழுங்கா நீங்க அழைப்பு விடல, ஒழுங்கா நியமனம் பண்ணல பூத் கமிட்டி மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்குள்ளேயே பெரிய சண்டை போயிட்டு இருக்கு. இதுக்கு விஜய் அவர்கள் தரப்புல இருந்து மறுபடியும் ஒரு கட்டளை விடுவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இங்க வைக்கப்படுது. ஏன்னா கட்சிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாதப்ப எப்படி கட்சி பணிகளை நல்லா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இங்க முன்வைக்கப்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகளும் அவங்க அவங்க கட்சியை வலுப்படுத்துறேன்னு புது புது கட்டளைகளையும் புது புது செயல்களையும் பண்ணிட்டு வராங்க. இப்பதான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இன்னும் எட்டு மாத காலத்துல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்றதுதான் நமக்கு ஒவ்வொரு நாளும் தெரிய வர ஒரு உண்மையா இருக்கு. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.